Welcome to Rajapalayam recipes. இன்றைக்கி என்ன பண்ணுறோன்னா, மத்தியானம் லஞ்சுக்கு onepot mealல rasam சாதம் தான் பண்ண போகிறோம். இது ஒரு அக்கா பண்ணுவாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா, நெய் போட்டு செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். அதுக்கு என்ன தேவையானதுன்னு பார்த்துடலாம், எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இப்போ அரிசி இந்த ஒரு உலக்கு இருக்குது பாருங்கள், 100 கிராம் அளவுள்ள ஒரு உலக்கில் தான் நான் சாப்பாட்டு அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து ஒரே ஒரு தக்காளி, நம்ம வீட்டிலே செஞ்ச ரசப்பொடி, ஒரு 4-5 பல் பூண்டு, 4-5 சின்ன வெங்காயம், கொஞ்சமாக புளி. இது வந்து நம்ம தோட்டத்திலே இருக்க முடக்கத்தான் வந்து சும்மா ஒரு ரெண்டே ரெண்டு பீஸு, அப்புறம் கொத்தமல்லி, இவ்வளோதாங்க. இதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். நம்ம ஆர்டினரியாக வந்து 1க்கு 3 இல்லை 2, 2.5 அந்த மாதிரி தண்ணி ஊற்றி செய்வீங்க. இதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா ஒரு கிளாஸ், 4 கிளாஸ் போட்டிங்கன்னா கொஞ்சம் குலைவான rasam சாதம் ரெடி ஆகிடும். இந்த மழை காலத்துக்கு நம்ம இந்த மாதிரி முடக்கத்தான் rasam, இந்த பூண்டு எல்லாம் போட்டு சின்ன வெங்காயம்லாம் ரொம்ப உடம்புக்கு ஹெல்தி. இதுதான் நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம் லஞ்சுக்கு. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கொஞ்சம் நல்லெண்ணெயும் நெய்யும் கலந்துக்க போகிறோம். இதுக்கு வந்து நல்லெண்ணெய் ஒரு ஸ்பூனும் நெய் ஒரு ஸ்பூனும் போட்டுக்கிறோம். தாளிக்கிறதுக்கு கடுகு மட்டும் போதுங்க. இப்போ கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த மாதிரி தட்டி வச்சுக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். அந்த டேஸ்ட்டே தனிங்க. தட்டி போட்டிங்கன்னா டேஸ்ட்டு தனி. இந்த மாதிரி போட்டுக்கோங்க. அடுப்பை சிம்லே வச்சுக்கோங்க. தக்காளி கட் பண்ணிட்டு வந்துடுறேன். நல்லா பெருசு பெருசாக போட்டாலும் ஒன்றும் பரவாயில்ல.
ஒரு பெரிய தக்காளி போதும். நம்ம புளியும் வச்சுருக்கோம். ஏன்னா நம்ம செய்ய போகிற அளவு 100 கிராம் அரிசி, ஒரே ஒரு சட்னி கரண்டியில் ஒரு கரண்டி துவரம் பருப்பு தான் போட்டிருக்கோம். அதே போதுமானது. தக்காளி பெருசு பெருசாக தான் போட்டிருக்கோம். இது வந்து நல்லா வெந்து வரும்போது நல்லா சுவையாக இருக்குங்க. அதனால தான் இப்படி போட்டிருக்கோம். இந்த ஸ்டேஜில் ரசப்பொடி, நம்ம வீட்டிலையே பண்ண ரசப்பொடி ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். உப்பு போடுங்க, பார்த்து போட்டுக்கலாம். பத்தாது தான், ஆனால் பார்த்து நம்ம போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறேங்க. ஆனால் அவங்க செஞ்சு நான் சாப்பிட்ருக்கேன். One pot meal அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சண்டேன்னா இதுதான் பண்ணுவாங்க அவங்க வீட்டில், நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இவ்வளோ தான் அந்த முடக்கத்தான் கீரை. ஏன்னா ஜாஸ்தி போட்டோன்னா கொஞ்சம் வேறு டேஸ்ட்டு வந்துடும். அதனால் கொத்தமல்லி மட்டும் கொஞ்சம் ஜாஸ்தி போட்டுக்கலாம். நம்ம எடுத்துட்டு கூட லாஸ்ட்டாக போடலாம். ஆனால் இதில் போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால தான் இப்படி போடுறேன் நான். நிறைய கொத்தமல்லி போட்டுக்கோங்க. போட்டுட்டு அந்த புளி ஊற வச்சுருக்கோம்ல, குட்டி கொஞ்சமாக தாங்க புளி, ரொம்ப கொஞ்சம் அந்த புளி தண்ணியை கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ வந்து இந்த அரிசி எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். ஒரு 100 கிராம் அரிசி தான் இது. நல்லா ஊறுறதுனால உங்களுக்கு கொஞ்சம் நிறைய மாதிரி தெரியுது. இது 1க்கு 3.5 4 தண்ணி ஊற்றும் போது உங்களுக்கு நல்லா குழைவாக நல்லா சூப்பராக இருக்கும். இது எல்லாமே வெந்து நல்ல ஒரு டேஸ்ட்டில் இருக்குங்க. இது ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ காய்ச்சல் எல்லாம் வருது பாருங்கள், அதுக்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். கொஞ்சம் கொதி வரட்டும். இப்போ வாசம் நல்லா வருதுங்க. அந்த நெய்யிலே வதக்குனதுனால பூண்டு, கொத்தமல்லி, வெங்காயம், இந்த ரசப்பொடி எல்லாம் சேர்ந்ததுனால ரொம்ப வாசம் அட்டகாசமாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் உப்பு பார்த்துட்டு லைட்டாக உப்பு போடணுங்க. இப்போ அதுக்கு உண்டான அளவு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 4, 1க்கு 4 தண்ணிங்க. அந்த புளி தண்ணியெல்லாம் கணக்கு வச்சு தான் போட்டிருக்கேன். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. மணமும் சுவையும் செம சூப்பராக இருக்குது. உப்பு போட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு எப்பயும் போல் ஒரு 3 விசில் இல்லை 4 விசிலில் எடுத்து பார்க்கலாம். இப்போ திறந்து பார்க்கலாங்க. வாவ், வாசம் மணக்குதுங்க அப்படியே. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக குழைவாக rasam சாதம் ரெடி ஆயிடுச்சு. இது குழந்தைங்களுக்கெல்லாம் ஒரு நெய் போட்டு நீங்கள் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டக்குன்னு வாயில் முழுங்கிடுவாங்க. அவ்வளோ ஒரு சூப்பர் வாசமாக நல்லா இருக்குங்க. இதில் அப்படியே கொஞ்சம் நெய் ஊற்றி சாப்பிட்டா செமையாக இருக்கும். உப்பு பார்க்கலாம். ஆஹா, ரசமே வேண்டான்னு சொல்கிறவங்க கூட இந்த rasam சாதம் சாப்பிட்ருவாங்கங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதுக்கு என்ன சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு சுட சுட வாழைக்காய் bajji, ஓகேவா? அது செஞ்சுட்டு உங்களுக்கு வரேன்.
இப்போ நம்ம வீட்டில் லஞ்சுக்கு இந்த onepot meal ஆக சமையல் பண்ண அந்த rasam சாதம் ரெடி ஆகிடுச்சு. அதுக்கு ரெண்டே ரெண்டு வாழைக்காய் bajji, கொஞ்சம் சிப்ஸு, அமிர்தமாக இருக்குங்க. சுட சுட மேலே நெய் ஊற்றிருக்கேன். அப்படியே எடுத்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்படி ஒரு அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. உங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. சாப்பிட அதை விட நல்லா சூப்பர் சுவையில் இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள்.